oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கா் அடுத்த ஐப்பேடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தமிழக முதல்வர் முகஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய கவுன்சிலர் சாவித்ரி பெருமாள் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் முகஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். அப்பொழுது சிவாஜி, ரங்கநாதன், நாராயணசுவாமி, வேலு, கடிகா, புருஷோத்தமன், ஜெகன், ஏகாம்பரம், பாலகிருஷ்ணன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.